மனித படைப்பை பொறுத்தளவுல கல்பு அவசரமா பதறிடும். அறிவும் இருக்குது, பதட்டமும் இருக்குது எங்களுக்குள்ள. அதனால ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு நிறைய அறிவை கொடுக்குறான்ல. அந்த அறிவு வானலோகத்துல எல்லாரும் பாக்குறாங்க. எல்லாத்த எல்லா மலக்குமார்களுக்கெல்லாம் சஜதா செய்ய சொல்றாங்க. இஸ்ஜுது லி ஆதம் ஃபஸஜது இல்லா இப்லீஸ். இப்லீஸை தவிர அத்தனை பேரும் சஜதா பண்றாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எதுக்கு சஜதா? இங்க ஒரு புள்ள இருக்குது, அந்த புள்ளைக்கு நாங்க பாராட்டு தெரிவிக்கிறோம். எதுக்கு பாராட்டு தெரிவிக்கிறோம்? ரொம்ப டேலண்டான புள்ள, ரொம்ப அறிவாளி. வானலோகத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மாதிரி ஒரு அறிவாளி இல்ல. நான் சொல்லல, குர்ஆன் சொல்லுது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் படைக்கிறான். ஹலக்து பியதி, தன் கரத்தால படைச்சுக்கிறான். படைக்க முன்னாடி மலக்குமார்ல கேட்கிறான், வைத்கால ரப்புக்கல் இல்மலாயிக்கத்தி இன்னி ஜாயிலும் ஃபில் அர்லி கலீஃபா. மலக்குமார்ல சொல்லலாம், துனியால ஒரு கலீஃபா படைக்க போறோம், தலைமுறையை படைக்க போறோம், ஒரு பிரதிநிதியை படைக்க போறோம் அப்படின்னு சொல்ற நேரத்துல காலு அத்தஜஅலு ஃபீஹா மை யுஃப்ஸிது ஃபீஹா வயஸ்ஃபிகு திமா, ஃபசாது பண்றவங்க, அதுல ரத்தத்தை வடிக்கிறவங்க, அவங்கள வடி படைக்க போறியா அல்லாஹ் அப்படின்னு மலக்குமார்கள் அல்லாஹ்ட்ட கேட்கறாங்க. என்னையா அல்லாஹ் ஃபசாது பண்ணுவாங்களே, ரத்தத்தெல்லாம் வடிப்பாங்களே, சண்டை பிடிப்பாங்களே. அத்தஜஅலு ஃபீஹா மை யுஃப்ஸிது ஃபீஹா வயஸ்ஃபிகு திமா வ நஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக் வ நுகத்திசு லக். யா அல்லாஹ், நான் உங்களை உன்னை தூய்மைப்படுத்துறோம், தஸ்பீஹ் பண்றோம், ஏன் யா அல்லாஹ் அவங்கள படைக்க போற அப்படின்றான். மலக்குமார்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பதில் கொடுக்கறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சிட்டு, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சு போட்டு வ அல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எல்லா பேர் சொற்களையும் படிச்சு கொடுத்தான். சும்மா அரதஹும் அலல் மலாயிகா ஃபகால அம்பியூனி பி அஸ்மாஹி ஹவுலாஹி இன் குன்தும் சாதிகின். இதா இவருக்கு எல்லாமே தெரியுது. இந்த என்னெல்லாம் எல்லாம் இருக்குதோ அவ்வளவு பேர் சொல் தெரியும். உங்களுக்கு ஏழு மட்டும் சொல்லுங்க, நீங்க உங்க வாதத்துல உண்மையாளரா இருந்தா சொல்லுங்க. காலு சுப்ஹானக் லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா. யா அல்லாஹ், நீ பரிசுத்தமானவன், எங்களுக்கு நீ எதை படித்து தந்தியோ அதை தவிர வேற அறிவு இல்லையா அல்லாஹ். ஒப்புக்கொள்றாங்க. வானவர்களுடைய தோல்வி அந்த நேரத்தில் அறிவுல. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுக்கு அவர்கள் ரொம்ப நன்றி உள்ள அடியார்கள். வானவர்கள் தப்பே பண்ண மாட்டாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அறிவுல வானலோகம் அதிர்ந்து போகுது. அல்லாஹ்வுடைய புதிய படைப்பு. இதுக்கு முன்னாடி ஒளியால மலக்குமார்கள், நெருப்பால ஜின்கள் படைக்கப்பட்டிருக்கிறாங்க. புதிய படைப்பு மண்ணால படைக்கப்பட்ட உடனே அந்த புதிய படைப்பு அறிமுகப்படுத்தப்படுது வானலோகத்துல. எல்லாரும் அசந்து போய் பார்க்கிறாங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை. என்று அவருக்கு அப்படி ஆற்றல். அல்லாஹ் வேற எதையும் சிறப்பிக்கல, மனித குலத்துக்கு சிறப்பை கொடுத்தது அறிவு. அல்லாஹ் என்ன பண்றா? இஸ்ஜுது லி ஆதம். நீங்க எல்லாம் பாத்துட்டீங்கல்ல, இப்ப ஆதமுடைய அறிவை பாத்தீங்களா? எல்லாரும் சஜிதா பண்ணுங்க. ஃபஸஜது, எல்லாரும் சஜிதாவுல விழுந்துட்டாங்க. இல்ல இப்லீஸ், இப்லீஸை தவிர. அபா வஸ்தக்பர வகான மினல் காஃபிரின், அவன் பெருமைப்பட்டான், மறுத்துட்டான். இப்ப பாருங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பிளஸ் பாயிண்ட் அறிவு.
கொடுத்தாச்சு. இந்த அறிவு அதனால சிங்கத்துக்கு கொடுக்கப்படல, புலிக்கு கொடுக்கப்படல, எதுக்கும் கொடுக்கப்படல. ஜின்களுக்கு இங்க இருந்து அங்க பறக்கலாம். மொபைல் டெக்னாலஜியை கண்டுபிடிச்ச ஆட்கள் மனிதர்கள். என்னெல்லாம் கண்டுபிடிச்ச ஆட்கள். வேலை பறக்குது விமானம். ஒரு ஆள் ஒரு ஆளை பறக்க விடுறது பெரிய கஷ்டமான வேலை. ஐம்பது கிலோவை எத்தனை டன் இரும்புக்கு மேல பறக்குது, அது எத்தனை அடி மேல உயரம் பறக்குது. இந்த ஆற்றலும் அறிவையும் அல்லாஹ் மனிதனுக்கு கொடுத்தான். கொடுத்து போட்டு அல்லாஹ் ஒரு பாடத்தை நடத்துறான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு. வானலோகமே பேசுற நேரம் அவருக்கு எப்படி இருக்கும்? அங்க நடக்கிற நேரம் எல்லாம் மலக்குமார் ஆதம் போறாரு, அறிவாளி போறாரு, புதுசால் அவர்தான் மனித குலத்தின் தந்தை. அப்படி வானலோகத்தில் சிறப்பிக்கப்பட்டார். அமர்கலமான நாள் அந்த நாள். அல்லாஹ் சொன்னா, ஆதமே போங்க. எங்க போகணும் தெரியுமா? ஜன்னா. உங்களுக்கு என்ன படைச்ச உடனே கொடுக்கிற கிஃப்ட் என்ன? ஜன்னா. பட் டெம்பரரி. முழு வான லோகத்துக்கும் தெரியும் இது பெர்மனன்ட் இல்ல, இது வந்து டெம்பரரி ஹவுஸ். புத்தளத்துல உங்களுக்கு ஒரு சொந்தமா டீடு உள்ள வீடு இருக்குது, கூலிக்கு வாங்குற கடைகள் இருக்குது. அது மாதிரி எல்லாருக்கும் தெரியும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எங்க படைச்சது? ஜன்னாக்கு இல்ல, துனியாவுக்கு. படைக்க முன்னாடி எல்லாம் வானலோகத்துல சொல்லிட்டான் மலக்குமார்களுக்கு. சோ எல்லாருக்கும் தெரியும். எல்லாத்தையும் விட சைத்தானுக்கு தெரியும். சைத்தான் ரொம்ப உங்களை பத்தி உங்க முழு டோட்டல் டீடைல்ஸும் தெரிஞ்சது. உங்களை விட, உங்க வைஃபை விட, உங்க புள்ளைய விட, உங்க நண்பரை விட சைத்தானுக்கு உங்களை பத்தி பிஹெச்டி முடிச்சிருக்கிறான். சைத்தானுக்கு தெரியும் என்ன எந்த இடத்துல கவ்வணும், எங்க பிடிக்கணும், எங்க ஏமாத்தணும். அப்படிப்பட்டவன் முழுக்க படிச்சு வைப்பான். ஏனண்டா சைத்தான் அல்லாஹ்ட்ட கேட்கிற, யா ரப், என்னையே இந்த நான் சஜிதா பண்ணல. அல்லாஹ் கேட்கிற, ஏன் நீ சஜிதா பண்ணல? அவன் திரும்ப என்ன கேட்டான் தெரியுமா? ஹலக்தனி மின் ஹலக்தனி மின் நார் வ ஹலக்தஹு மின் தீன் அன கைரும் மின்ஹு. யா அல்லாஹ், என்னை நீ நெருப்பால் படைத்தாய், அவரை நீ களிமண்ணால் படைத்தாய். அன கைரும் மின்ஹு, அவரை விட நான் சிறந்தவன். அவன் பார்த்தான், நெருப்பு சிறந்ததா களிமண் சிறந்ததா? அல்லாஹ் கொடுத்தது அறிவின் சிறப்பு. அப்படிப்பட்ட அறிவு. இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொல்லியாச்சு ஜன்னாவுக்கு போங்கன்னு சொல்லிட்டு விரும்பினதை சாப்பிடுங்க. வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா. அல்லாஹ் கூப்பிட்டு எடுத்து காட்டுறான், கிட்ட கொண்டு போய் இந்த மரத்தை நல்லா பாருங்க. ஆதம், ஒரு காட்டுக்குள்ள லட்சக்கணக்கில் மரம் இருந்தா ஒரு மரத்தை மட்டும் ஞாபகம் வைங்கடா, எப்படி ஞாபகம் வைக்கிறது? மறந்து போயிரும். அதனால கிட்ட கொண்டு போய் ஹாதிஹி ஷஜரா, இந்த மரம், வலா தக்ரபா, ரெண்டு பேரும் வாங்கன்ட்டான். தனியே நிக்கல, அது மனுஷனுக்கு ஜோடி வேணும். ரெண்டு பேரையும் உண்டாக்கி போட்டு வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா, நீங்க ரெண்டு பேரும் இந்த மரத்துக்கிட்ட நிக்க கூடாது, வரக்கூடாது, நெருங்க கூடாது. ஃபத்தகூனா மினல் ஸாலிமீன், நெருங்கி நீங்க கதை முடிஞ்சு போயிரும்.
எங்க கொண்டு போறான்? மரத்துக்கிட்டே வாழ்றான்? இல்ல, அல்லாஹ் கொண்டு போய் ரொம்ப தூரத்துல போடுறான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து. மரத்துக்கிட்ட, அதாவது அரபியில சொல்லுவாங்க கிட்ட. இப்ப நான் இந்த மைக் இந்த மைக் அப்படின்னு, அங்க போனா அந்த மைக். தப்பு பண்ணின போற அல்லாஹ் ஹாதி என்ற வார்த்தை யூஸ் பண்ணல, தில்க அந்த மரத்துக்கிட்ட நான் போவேனா சொல்லலையா? அப்ப எங்க கிட்ட காட்டிட்டு எங்கேயோ தூரத்துல கொண்டு போய் போடுறாங்க அல்லாஹ். சரி, சோதனை என்ன தெரியுமா? மரத்துக்கிட்ட போக கூடாது. அல்லாஹ் படைச்சது, அல்லாஹ் படைச்ச ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வானலோகத்தில் அவ்வளவு சஜதா கிடைச்ச ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எங்கேயோ மரம் இருக்குது, அந்த மரத்துக்கிட்ட போக கூடாதுன்னு சொல்லி அல்லாஹ் எங்கேயோ கொண்டு போய் போட்டுட்டான். ஷைத்தான் என்ன பண்ணான்? மெல்ல மெல்ல ஃபதல்லாஹுமா பிகுரூர், ஸ்டெப் ஸ்டெப்பா கொண்டு போனான். வகாசமஹுமா, சத்தியம் பண்ணினான், உங்களுக்கு நலவ நாடுறேன், நீங்க இந்த மரத்தை சாப்பிட்டீங்க, ஷஜரத்துல் ஹுல்த், நிரந்தரமா இங்க இருக்கலாம். பொய்யா இது? என்ன அவன் என்ன சொல்ல வாரான்? நீங்க நிரந்தரம் இல்ல, அது முழு வானலோகத்துக்கும் தெரியும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றான் ஷஜரத்துல் ஹுல்த், இந்த மரம் தான் டீட் பெர்மனன்ட், ஜன்னாட டீட் இதுதான். இத சாப்பிட்டீங்க நீங்க ஜன்னால பெர்மனன்ட், இல்ல நீங்க துன்யாவுக்கு டிரான்ஸ்பர் பண்ணப்படுவீங்க, அனுப்பிடுவான் அல்லாஹ். சோ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பாக்குறான், ஆமா நான் துனியான்னு பேசப்படுவது எல்லா இடத்துலயுமே. சைத்தான் சொல்றான், சத்தியம் பண்ற வக்காசமஹுமா, ஏய் சத்தியம் உங்களுக்கு நலவத்தான் நாடுறேன், ஷஜரத்துல் குல் அந்த கூனா மலக்கைன், நீங்க ரெண்டு பேரும் மலக்கா போயிருவீங்க. இன்னொரு ஐடியா, மலக்கா போனா எப்பயும் மேலதான், மனுஷனா இருந்த கீழே துனியா. சோ இன்னொரு ஐடியா நான் சொல்லல, இது ஷைத்தான் சொல்ற சூரத்துல் ஆராஃப், அந்த கூனா மலக்கைனி, நீங்க ரெண்டு பேரும் மலக்கா போயிருவீங்க, நிரந்தரமா இங்க இருப்பீங்க. இதுதான் மரம், அதுக்குத்தான் உங்க ரப்பு வேணான்னு சொன்னான் போங்க. எப்படி குர்ஆன்ல வருவது ஒரே புட்டி ஒரே இழு, ஃபதல்லா உமா பிகுரூர், தல்லாண்டா மெல்ல மெல்ல ஒரு கயிறை போட்டு வாளி இழுக்கிறது, மெல்ல ஸ்டெப் ஸ்டெப் ஸ்டெப். அவன் நீண்ட நாள் எடுப்பான் ஒரு இடத்துக்கு கொண்டு போ, ஒரே நாள்ல மெசேஜ் குடிக்க மாட்டான். ஸ்டெப் முன்னுக்கு அவனுக்கு இன்றைக்கு போதும், நாளைக்கு இன்னொரு ஸ்டெப். கிட்ட போன போறோம் வயஅமுருக்கும் பில் ஃபஹ்ஷா, இடத்தை அடைஞ்ச போற சொல்றான் செய் இந்த ஜனா, இந்த இத செய் இந்த ஜினாவை. இடத்துக்கு வந்த போறோம் அல்லாஹ் சொல்றான் அவன் ஆட்சி வயஅமுருக்கும் பில் ஃபஹ்ஷா. அதனால குர்ஆன்ல வரல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி பேச போகல வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா, இந்த மரத்துக்கிட்ட நெருங்காதீங்க. ஆனா எங்களை பத்தி பேச போகல அல்லாஹ் என்ன சொல்றான், வலா தக்ரபு ஜினா, ஜினாவுக்கு நெருங்க. ஒரே வார்த்தை. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஜினா என்பது ரொம்ப கேவலம், அவர் மிக புனிதமான மனிதர், அவருக்கெல்லாம் மரத்தை காட்டுறான். ஆனா ஒரே வார்த்தை குர்ஆன்ல வரல வலா தஃஅலு ஜினா, ஜினா செய்யாதீங்கன்னு வரல, வலா தக்ரபு ஜினா, ஜினாவுக்கு நெருங்காதீங்க. நெருங்கினா போதும், செய்ய தேவையில்ல, அவன் செய்ய வச்சிருவான், செய்ய வச்சிருவான். நெருங்கிறது போர்டருக்கு வரக்கூடாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, என்னாச்சு? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மரத்துக்கிட்ட போயிட்டார்.
முடிஞ்சு போச்சு. அல்லாஹ் துனியாவுக்கு அனுப்புறான். இப்ப இதை நீங்க கவனமா கணக்கு பாருங்க. எங்க வாப்பாட ஒரு பிளஸ் அறிவு, எங்க வாப்பாட ஒரு மைனஸ் அல்லாஹ் காட்டுறான். நீங்க ஏமாந்துருவீங்க, நீங்க அவசரமா நம்புவீங்க, உங்களுக்கு அவசரமான ஆசைகள் வரும், பயம் வரும். நாங்க இங்க இல்லாம போயிட்டோம்டா ஜென்னா கிடைக்காதுன்ற ஒரு பயம் வரும். ஜென்னால நிரந்தரமா இருக்கணும் ஆசை ரொம்ப இருக்கும். அதையெல்லாம் பயன்படுத்தி உங்களை ஏமாத்துவான். சோ இமோஷன்ல நாங்க வீக், அறிவுல நாங்க பெரிய ஆட்கள். புரியுதா? அல்லாஹ் எதுக்கு இந்த ஜென்னா ஜென்னால நீங்க அனுப்பினான் தெரியுமா? உங்க கல்பை ரெடி ஆக்கிட்டு வாங்க சொர்க்கம். சோ இந்த கல்புக்கான எக்ஸாமினேஷன் தான் இங்க. Day by day, day by day, day by day அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா கல்பை ஸ்ட்ரென்த் படுத்துற பாடத்தை நடத்துறான். ரொம்ப ஸ்ட்ரென்த் ஆக்குவான். யாரு கல்பு ரொம்ப பலமோ, யாரு கல்பு ரொம்ப ஸ்ட்ரென்த்தோ அவருக்கு அல்லாஹ் திரும்ப கொடுப்பான் சொர்க்கத்தை, ஜன்னா. சோ இந்த மண்ணுக்கு அனுப்பினது அறிவுல நாங்க குவாலிஃபைட். ஆல்ரெடி வானலோகத்துல சஜதா கிடைச்சது எங்களுடைய வாப்பா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு. எல்லோரும் சஜதாவுல விழுந்தாங்க. எங்கள்கிட்ட உள்ள வீக் பாயிண்ட் நாங்க பதறுவோம். அல்லாஹ் சொல்றான், நீங்க இந்த ஊர்ல ஏதாவது ஒன்று ப்ராடக்ட் பண்றீங்க வைங்க, ஒரு ஏதாவது தயாரிக்கிறீங்க, தயாரிச்சு நீங்க என்ன சொல்லுவீங்க? நான் தயாரிச்ச முறுக்கு எப்படி தெரியுமா, சூப்பர் முறுக்குன்றவங்க. அல்லாஹ் மனிதனை படைச்சு போட்டு சொல்றான், ஹொலிக்கல் இன்சான் அல்ல ஐஃபா, நான் ரொம்ப பலகீனமா படைச்சிருக்கிறேன். ஹொலிக்கல் இன்சான் ஐஜால், அவசரக்காரனா படைச்சிருக்கேன். ரொம்ப அவசரப்படுவீங்க, பதறி போயிருவீங்க. படைப்பாளன் முத்திரை கொடுத்தனா ஏய் உங்களுக்கு பலகீனம் அவசரம் இருக்குது. இந்த துனியாவுல அனுப்பி எல்லாருக்கும் ஜன்னா இல்ல. குர்ஆன் என்ன சொல்லுது? வாரிசுகள். நீங்க ஒரு தகப்பன் மௌத்தாகிட்டார், வீடு இருக்குது, வாரிசுகளுக்கு அந்த வீடு போகும். அல்லாஹ் ஜன்னாவை சொல்ல போகல, வாரிசு உங்க வாப்பா இருந்த இடம் திரும்ப போங்கன்றான் அல்லாஹ். சோ அது போறதுக்கு ஒரு தப்ப திருத்திக் கொள்ளணும். என்ன தப்பு? இந்த கல்புக்கு ஒரு கட்டுப்பாடு கொடுக்கணும். இந்த கல்பு பதற நேரம் அதை தடுத்து நிப்பாட்டுற அளவுக்கு நடக்கணும். சோ இந்த பாடம் தான் இந்த எக்ஸாம். ஒவ்வொரு நாளும் வார பிரச்சனைகள் இந்த பாடம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்ப பாருங்க, நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், இந்த பிரச்சனைகள் நிம்மதி இல்லாத தன்மை. இப்ப போன கிழமை எடுத்துக்கொண்டீங்கன்னா எங்க மகன் அவர் டெங்குல பாதிக்கப்படுறாரு, அதுதான் பிரச்சனை தான். ஓ இதுன்னு பார்க்க மகள் பாதிக்கப்படுறா. ஒன்றுக்கு மேல ஒன்றாக ஒன்றுக்கு மேல் ஒன்றாக பிரச்சனைகள் வருகுது. ஓ அது முடி இன்னொன்று அப்படி இப்படி வரும். நேத்து கிளம்பி வர்றேன், மகன் சத்தி எடுக்கிறாராம், வைத்தால போதான்றாங்க சின்னவர். பிரச்சனைகளுக்கு மேல பிரச்சனை வரும். இப்போ ஒரு மோமின் என்ன கண்ணாடியால பார்க்கணும், என்ன நடக்க போகுது? அல்லாஹ் கோபமா? சில பேர் இதுக்கு விளக்கியாரம் கொடுப்பாங்க. என்ன கொடுப்பாங்க தெரியுமா? ஓஹோ, நீங்க அந்த தப்பு பண்ணீங்க தானே, அதனாலதான் பிரச்சனை. நீங்க அந்த தவறு செஞ்சீங்க தானே, அதனாலதான் இந்த தண்டனை. இது உங்களுக்கு அதாப், இது உங்களுக்கு இந்த பிரச்சனை இதுக்குதான், இதுதான் வரை விளக்கம் கொடுப்பாங்க. இல்லவே இல்லை, ஒரு நாளும் இல்லை. மோமீன்களுக்கு அதாபு இல்ல. அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், எனக்கு கேளுமண்டா குர்ஆன்ல எடுத்து காட்டுங்க, மோமீன்களுக்கு அஸாப் என்ற வார்த்தை அல்லாஹ் பயன்படுத்தான. பலா, அல்லாஹ் பயன்படுத்துற வார்த்தை பலா. காஃபிர்களுக்கு அதாப். ஒரு நாளும் இதுக்காக இதுன்னு நீங்க சொல்லக்கூடாது, உங்களுக்கு தெரியாது எதுக்கு அல்லாஹ் இது பண்றான்.
அல்லாஹ் சோதிக்கிறான். கடுமையான சோதனை யாருக்கு? நபிமார்களுக்கு. அப்ப கடுமையான அதாபு நபிமார்களுக்கு அர்த்தமா? நிறைய நிறைய பாவம் செஞ்சாங்க, அதனால கடுமையான அடி. ஒரு புள்ளை அடக்குறாங்க, ஒரு புள்ளை அடக்குறாங்க, அடுத்த புள்ளை அடக்குறாங்க. யாரு? அருமை அலைஹி ஸலாத்து வஸலாம். ஒரு வாப்பா கபர்ல இறங்கி ஒரு புள்ளைய கஃபனிட்டு ஜனாசாவை அடக்கி திரும்ப வந்து மறுப்புள்ளை அடக்கினா அவர் கல்பு வெறுமையாகிரும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவர் கல்பு வெறுமையாகிரும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஆண் குழந்தைகள் ஒன்றுக்கு மேல் ஒன்றுக்கு மேல் ஒன்று, பெண் குழந்தைகள் ஒரே ஒரு புள்ள மட்டும்தான் ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு புள்ள வாழுது, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. மத்த எல்லா பிள்ளைகளும் ரசூலுல்லாஹ் மௌத்தாக முன்னாடி மௌத்தாயிட்டாங்க. அவர் கல்பு எப்படி இருக்கு? அப்ப அல்லாஹ் அதாப கொடுத்தான் அர்த்தமா? அல்லாஹ் அவர்களை நோவிக்கிறான் அர்த்தமா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை தெளிவா புரிஞ்சுக்கோங்க. காஃபிர்களுக்கு அதாப் என்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துவான். காஃபிர்களுக்கு. மோமீன்களுக்கு இந்த துனியாவுல வார குர்ஆன்ல வர்ற வார்த்தைகளை பார்த்தா பலா, பலாண்டா சோதனை. சோதனை என்பது அதாப் அல்ல. அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஏ விசுவாசிகளே, உதுக்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், அல்லாஹ்வுடைய நிஅமத்தை நினைத்து பாருங்கள் என்கிறான். எப்ப? இஸ்ஜாஅத்துக்கும் ஜுனூதுன் ஃபஅர்சல்னா அலைஹிம் ரீஹன் வ ஜுனூதுன் லம் தரவுஹா. அல்லாஹ் சொல்றான் சூரா அஹ்ஸாப், அஹ்ஸாப் அகல் யுத்த நேரம், எல்லாரும் வந்து பயந்து நிக்கிற நேரம், கட்டுமையா ரவுண்ட் அப் பண்ற நேரம், அல்லாஹ் அந்த அகல் யுத்தத்தை வெற்றியை கொடுத்துட்டான். வெற்றியை கொடுத்தோன்னு ஒரு வார்த்தை பயன்படுத்தினா, உதுக்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், அல்லாஹ் செஞ்ச நிஅமத்தை நினைச்சு பாருங்க. இப்ப எனக்கு நடந்த போன கிழமை நடந்த பாடங்கள் எல்லாம் பார்க்கிற நேரம் எனக்கு ஒரு ஒரு நிஅமத் விளங்கும். யா அல்லாஹ், பிள்ளைகளோட சுகம் என்பது எவ்வளவு நிஅமத். இப்ப ஆட்டோமேட்டிக்கா பிள்ளைகள் பாதிக்கப்படுற நேரம் இப்ப எங்களுக்கு என்ன வரும்? ஜிக்ர் வரும். சும்மாவே ஜிக்ர் செஞ்சிருப்போம். எப்படி எத்து காலையிலிருந்து மாலை வரைக்கும் ஜிக்ர் வந்திருக்கும், எப்படி வந்திருக்கும்? அல்லாஹ்வை நிறைய புகழ்ந்திருப்போம், நிறைய அல்லாஹ்வை நெருங்க பார்த்திருப்போம், தஹஜ்ஜுகள் கூட இருப்போம். அல்லாஹ் என்ன செய்கிறான் தெரியுமா? இந்த பிரச்சனையினால பலாவை ஏன் அதிகமாக நபிமார்கள் கொடுக்கிறான்? ஒரு பிரச்சனை முடிந்து வந்தால் அவர் ஒரு பாடநெறி முடிச்சிட்டார், அவருக்கு ஒரு டிகிரி கொடுக்கப்படுகிறது. இப்ப அவருடைய ஈமான் செகண்ட் ஸ்டேஜ்ல. ஒரு பிரச்சனை முடிஞ்சு அடுத்த பிரச்சனை வர்ற நேரம் இப்ப அவர் அல்லாஹ்வை புரிந்தது வேற விஷயம். அவருடைய ஜிக்ர்கள் மேல, தஹஜ்ஜத் மேல அவர் ரப்புல் ஆலமீனுக்கு நிறைய நன்றி செலுத்துவார். யா அல்லாஹ், எனக்கு சுகம் என்றால் என்ன என்பதை நீ புரிய வைத்தாய். மனிதனுடைய சைக்காலஜி என்னண்டா, அவனுக்கு எப்பயாவது இருக்கிற நேரம் அதுல பெருமதி தெரியாது, இழந்த பிறகுதான் பெருமதியை மனிதன் உணருவான். இருக்கிற டைம் பெருமதி தெரியாது. வீட்டுல நிறைய தங்க சாமான் இருக்கும், பெண்கள் ஒவ்வொரு நாளும் எனக்கு நிறைய இருக்குன்னு சந்தோஷப்படுவாங்களா? ஒரு காப்பு காணாம போன நாள்ல பாருங்க, அந்த காப்பை நினைச்சு எவ்வளவு கவலைப்படுவாங்கன்னு. இருக்கிற நேரம் சந்தோஷம் வராது, இழந்துட்டோம்னா அந்த கவலை வரும். அதே மாதிரிதான் ஒன்றை இழக்கிற டைம்ல தான் அந்த சந்தோஷம், அது அந்த அந்த வேதனை வரும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எல்லாத்தையும் தந்தான்.
நினைச்சு நினைச்சு சுக்குர் செஞ்சோமா? யா அல்லாஹ், இதுக்கு சுக்குர், எனக்கு புள்ளைய தந்ததுக்கு சுக்குர். ஒரு வாப்பா போய் ஐசியூல நிக்கிறார், புள்ள கடுமையா வேதனைப்படுகிறது. இப்ப அவருக்கு தெரியும், என்னுடைய ரப் என்னுடைய புள்ளைக்கு கொடுக்கிற சுகம், நான் ஜிக்ர் செய்ய வேண்டும், அதுக்கு ஜிக்ர் பண்ணணும். அவருடைய ஈமான் ஒரு ஸ்டேஜ் மேல ஏறுது, இன்னொரு ஸ்டேஜ் மேல ஏறுது. ஏன்? ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கிற நேரம், அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அவர்களுக்கு அருள் புரிகிற நேரம், அவருடைய ஈமான் மெல்ல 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 கூடுது. அல்லாஹ் ஆச்சரியமான ஒரு வேர்டை பயன்படுத்தினான். வலனபுலுவன்னக்கும் பிஷைஇ மினல் கௌஃப் வல் ஜூ வனக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸ் வஸ்ஸமராத் வபஷ்ஷிரி ஸாபிரின். வலனபுலுவன்னக்கும் பிஷைஇ மினல் கௌஃப், கொஞ்சோண்டு பயத்தால் உங்களை சோதிப்போம் என்றான். வல் ஜூ, பசியால சோதிப்போம். வனக்ஸி மினல் அம்வால், சொத்துக்களை குறைச்சி, வல் அன்ஃபுஸ், ஆட்களை குறைச்சி உங்களை சோதிப்போம். வபஷ்ஷிரி ஸாபிரின். சுப்ஹானல்லாஹ், குர்ஆன்ல இப்படி ஒரு ஆயத்தை நான் பார்க்கல. யாராவது ஒரு ஆள் கார் வாங்குறாரு, ஓ சூப்பர் சூப்பர் கார் வாங்கிட்டீங்களா, அல்லாஹ் பாராட்டுறது எங்கேயும் பார்க்கல. உங்களுக்கு பத்து புள்ள, ஓ சூப்பர் பத்து புள்ளையா, பாராட்டுறது தெரியல. பத்து கோடிக்கு சொந்தம், சூப்பர், சொல்லவே இல்லை. காரூனுக்கு எக்கச்சக்கமான சொத்து, காரூன் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, அல்லாஹ் அப்படி சொல்லல. ஃபிரௌன் தங்கத்தால சாப்பிட்டான், அப்படி சொல்லல. யாருக்கெல்லாம் வபஷிரி சாபிரின், பொறுமையாளர்களுக்கு என்னுடைய நன்மாராயம் டிரெக்டா அல்லாஹ் சொல்றான். டிரெக்டா அல்லாஹ் வாழ்த்துறான், வாழ்த்து செய்தி. யாரு பொறுமையோ அவருக்கு என்னுடைய வாழ்த்துன்றான் அல்லாஹ். வபஷிரி சாபிரின், நபியை போய் சொல்லுங்க, யாரு பொறுமையாளர்களோ ஊட இழந்துட்டு நிக்கிறான் கையை கட்டி, வபஷிரி சாபிரின், அல்லாஹ் மேலே ஏந்தி நற்செய்தி அனுப்புறான், என் வாழ்த்து செய்தி அவருக்கு. அவரு சொத்தை இழந்து நிற்கிறார், புள்ளை இழந்து நிற்கிறார். வபஷிரி சாபிரின், அந்த பொறுமையாளருக்கு நற்செய்தியை சொல்லுங்க நபியே. என்ன குர்ஆனை நீங்க பிரட்டி பாருங்க, அடுத்த பக்கம் மாறி வழங்கும் உங்களுக்கு. கிடைச்சவருக்கு தான் நாங்க கையை போட்டு பாராட்டுவோம். ஓ நீங்க தான் மினிஸ்டரா, மாஷா அல்லாஹ்னு கை கொடுப்போம். அல்லாஹ் என்ன சொல்றான்டா, யார் இழக்கிறாரோ அவருக்கு பஷாரத்து பண்றான். வபஷிரி சாபிரின், என்ன இழக்கிறவங்களுக்கு எப்படி நல்லா புரிஞ்சுக்கோங்க, சப்ர் தான் வாழ்க்கையில் உள்ள முக்கியமான அடிப்படை, பொறுமை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், இந்த கல்வுக்கு அந்த பொறுமை இலகுவில் கிடைக்காது. பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் உங்களை இன்னும் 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 உஷார்படுத்தும். நான் கடைசியில் சொல்லுவேன், ரசூல்லா சொன்ன வார்த்தை அஜபன்ண்டாங்க ரசூல்லா. இதை விட ரசூல்லா வாயால வந்த ஆச்சரியமான வார்த்தையில மூமின்களை பத்தி நான் ஆச்சரியப்படுறேன்டாங்க. அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றா ஃபஸபர, அவர்கள் பொறுமை காக்கிறாங்க. அவர்களுக்கு ஒரு சந்தோஷம் என்றா ஃபஷக்கர, உடனே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறாங்க. காஃபிர்கள் சாஞ்சு செத்து போறாங்க, செத்து போறாங்க. இந்த கல்புல யஹ்தி கல்பஹு, அல்லாஹ் அவருடைய வழிகாட்டுறான் எப்படி போகணும். முழு உலகமும் இருட்டு, மூமினுடைய கல்பு மட்டும் நூறு ஒளியால பிரகாசமா மின்னும். அவருக்கு விளங்கும் என்ன நடக்குது. உலகத்தில் மற்றவர்கள் இருட்டில் தத்தளிப்பாங்க. நூறு அலா நூறு, நூறுக்கு மேல் நூறு. அல்லாஹ் ஒளிக்கு மேல் ஒளியை போடுவான், அல்லாஹ் வெளியாக்குவான் அந்த பிரச்சனைகள் இருந்து. ஒரு மோமின் மெல்ல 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 அல்லாஹ்வுடைய ஒளியை நோக்கி போவான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதுதான் இந்த விஷயம்.